பெருகி போய் நரகத்திற்கு போகிறார்கள். அந்த நரகத்திற்கு போக வேண்டாம் என்பதற்காக தேவன் இந்த ஜனங்களுக்கு மீட்பு உண்டாக ஒரு மனித ரத்தம் தேவை என்று தேவன் நினைத்தார். அதனால் அவர் தமது வார்த்தையை இந்த உலகத்திலே அனுப்பினார். அந்த வார்த்தை மாம்சமாகி ஜீவனோடு நம்மளுடைய மத்தியிலே இயேசு கிறிஸ்து குழந்தையாக பிறந்தார். அந்த இயேசு கிறிஸ்து வளர்ந்து அற்புதங்கள் செய்தார். குருடர்களை பார்வையடைய செய்தார், முடவர்களை நடக்க செய்தார், குஷ்டரோகிகளுக்கு சுகம் கொடுத்தார், வியாதி உள்ளவர்களுக்கு சுகம் கொடுத்தார். இயேசு கிறிஸ்து பிசாசுகளை துரத்தினார். அந்த இயேசுவை நோக்கி நீங்கள் வேண்டினால் உங்களுக்கும் விடுதலை கிடைக்கும். வியாதியோடு இருக்கீங்களா? இயேசு விடுதலை கொடுப்பார். அந்த இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவர், சாபங்களை முறிக்கிறவர். அந்த இயேசுவை தான் நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே இயேசு உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்த வல்லமையினாலே நமக்கு இருக்கிற வியாதிகள் மறைகிறது. வேதனை, துக்கம், துயரம், கண்ணீர் இவைகளிலிருந்து இயேசு விடுதலை கொடுக்கிறார். வறுமை, தரித்திரத்திலிருந்து இயேசு விடுதலை கொடுக்கிறார். பில்லி சூனிய கட்டுகள், மந்திரவாதத்திலிருந்து இயேசு விடுதலை கொடுக்கிறார். நாம் மந்திரவாதத்தினால் பிடிபட்டிருந்தால், மந்திரவாதிகளை நோக்கி போனால் பணம் தான் செலவாகும். ஆனால் ஒரு பயனும் இல்லை, ஒரு பதிலும் இல்லை, வியாதியிலிருந்து விடுதலை இல்லை. நீங்கள் இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். இயேசு கிறிஸ்து உங்கள் உள்ளத்திலே வந்தால் அவர் உங்களுக்கு வெளிச்சமாயிருப்பார்.